குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைய பதிவு இந்த 2024ஆம் ஆண்டு இந்த இரட்டை கிரகங்களான ராகு கேதுக்கள் சிம்மம், கன்னி, துலாம் மற்றும் விருச்சிக ராசி இந்த 4 ராசிகளுக்கு என்ன மாதிரியான பலன்களை இந்த ராகு கேது மட்டும் கொடுக்க போகுதுன்றதை பார்க்கலாம். இந்த 4 ராசிகளை ஜென்ம ராசியாக கொண்டவங்களாக இருந்தாலும் சரி, ஜென்ம லக்னமாக கொண்டவங்களாக இருந்தாலும் சரி, இந்த பதிவு உங்களுக்கு பொருந்தும். முதல்ல ராகு கேதுக்கள் simma rasi நேயர்களுக்கு எப்படி இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாங்கன்றதை பார்த்துருவோம். 2024 ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் ஒரே இடத்துல தான் simma rasi நேயர்களுக்கு ராகுவும் கேதுவும் இருக்காங்க. அதாவது உங்களுடைய இரண்டாம் இடமான கன்னியில கேதுவும் எட்டாம் இடமான மீனத்துல ராகுவும் இருக்காங்க. இந்த எட்டாம் இடத்தில் உள்ள ராகு உங்களுக்கு இந்த வருடம் முழுமைக்கும் அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது ஒரு அவமானம், ஒரு பழி சொல் கேட்கறது, அந்த மாதிரி ஒரு சூழலில் ஒரு சிக்க வச்சிருவாங்க. ஒரு தடவையாவது கொஞ்சம் அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க எட்டாம் இடத்தில் உள்ள ராகு. அதே போல் தண்ணி, இந்த வருஷத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தண்ணியில் வேலை பார்க்குறவங்க, கடல் பயணம் போகிறவங்க, ஆற்றுல வேலை பார்க்குறவங்க, டேமில் வேலை பார்க்குறவங்க, குளம், ஏரி இந்த மாதிரி நீர்நிலைகளில் இருக்கிறவங்க, அதில் ட்ராவல் போகிறவங்க, சுற்றுலா போகிறவங்க தண்ணியில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். புரிஞ்சதுங்களா? ஏன்னா அட்டமத்தில் ராகு வரும்போது அந்த எட்டாம் இட காரகத்துவத்தின் மூலமாக ராகு தன்னுடைய பலன்களை கொடுப்பார். எட்டாம் இடம்ன்றது என்ன? நீர். ராகு திடீர்னு ஏற்படக்கூடிய விஷயங்களுக்கு காரகன். திடீர்னு என்ன விபத்து, திடீர்னு என்ன நடக்கும், ஒரு ஏமாந்து போய் ஸ்லிப் ஆகிறது, இதெல்லாம் புரியுதுங்களா? ஸோ உயிர் போகிற அளவுக்கெல்லாம் பாதிப்பு இருக்காதுங்க, பயப்பட வேண்டாம். ஆனால் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. புரியுதுங்களா? நீர்நிலைகள் அது மட்டும் இல்லைங்க, தண்ணி வழுக்கி விட்டு விழுறாங்கல்ல, காரணம் சாதாரணமாக தரை இருக்குது, அந்த தரையில் நீங்கள் வந்து நடக்கும்போது வழுக்கி விடுமா? ஆனால் அதில் நீர் தண்ணி தேங்கி நின்னா என்ன ஆகும்? வழுக்கி விட்டுரும்ல. அந்த மாதிரி அதுவும் தண்ணியால் வர கண்டம் தான். கவனிச்சுங்க, தண்ணிக்குள்ளே முழுகிறது மட்டும்தான் தண்ணியால் வர கண்டம் கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அப்போ அந்த நீரினால் ஏற்படக்கூடிய கண்டங்கள். இன்னும் சிலருக்கு சின்ன பிள்ளைங்களா இருந்தீங்கன்னா சளி பிடிச்சிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க மூச்சு விட, அதுவும் நீரினால் வர கண்டம் தான். புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி தண்ணி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் கொஞ்சம் கவனம். புரிஞ்சுதா? இரண்டாம் இடத்து கேது குடும்ப விஷயங்களில், அதாவது கணவன் மனைவி உறவு எல்லாம் கூட்டு கூடுத்தனமாக இருக்கீங்கன்னா குடும்பம், மனைவி வீட்டார், கணவன் வீட்டார், இந்த மாதிரி குடும்ப விஷயங்களில் குடும்பத்தாரால் ஏதாவது சின்ன சின்ன சங்கடங்களோ கஷ்டங்களோ ஏற்படக்கூடிய அமைப்புகளை கொடுப்பாங்க. யாரால? கேதுவால்.
உங்களுடைய சொல் சில நேரங்களில் சிலரை காயப்படுத்தி அவங்க உடனே ரியாக்ட் பண்ணாமல் நீங்கள் எதிர்பார்க்காதப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு ஒரே அடியாக ரியாக்ட் பண்ணி உங்களை கஷ்டப்படுத்திடுவாங்க. இந்த இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் கேது இருக்கும்போது நீங்கள் சொன்ன வார்த்தைகளே உங்களுக்கு யமனாக வந்துவிடும். கோபத்திலேயோ அல்லது ஆத்திரத்திலேயோ சொல்லியிருப்பீங்க, ஆனால் அதையே எடுத்து வச்சுக்கிட்டு இது இப்படி இது இப்படி, நீ சொன்னல, நீ இப்படி சொன்னலன்னு உங்களை போட்டு பாடாக படுத்தி எடுத்துருவாங்க. அந்த அமைப்புகளும் ஏற்படும். அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல்களால் சிலருக்கு விரோதம் ஏற்படும். அப்போ நீங்கள் யாராவது காசு கடனாவோ அல்லது ஹெல்ப்பாவோ கேட்டாங்கன்னா கொடுக்கக்கூடாது. அதுலேயும் முக்கியமாக அவங்க ரத்த சொந்தம் இல்லை, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு தெரிஞ்சவங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் கொடுக்கவே கூடாது. அப்படி கொடுக்குறீங்கன்னா அதுக்கு தக்கபடி சேஃப் கார்டு எடுத்துக்கிட்டு கொடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் பணம் திரும்பி வர்றது லேட் ஆகிறது மட்டும் இல்லை, அதனால விரோதம், சண்டை ஏற்பட்டு உங்கள் மன நிம்மதி கெட்டு போயிடும். சரிங்களா? ஸோ ராகுவும் கேதுவும் அவ்வளோ சிறப்பான பலன்களை கொடுக்குற இடத்துல இல்லை. இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணோம் சார்? ராகுக்கும் கேதுவுக்கும் பரிகாரங்கள் செய்து கொள்ளுங்கள். சரிங்களா? ராகு கேதுக்களுடைய தலங்கள் எங்கே? பாம்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சர்ப்பஸ்தலங்கள் திருப்பாம்பரம், திருநாகேஸ்வரம், காளத்தி, இந்த மாதிரியான இடங்கள் சென்று அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்திற்கு அபிஷேகங்கள் அல்லது அந்த மாதிரி ஏதாவது நல்ல ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களை செய்து நீங்கள் வந்து வழிபடுவது சிறப்பு. துவித நாகபந்தன யந்திரம் அதை வந்து வீட்டில் வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுறது சிறப்பு. இதெல்லாம் இந்த ராகு கேதுவனுடைய தோஷத்தை பெருமளவு குறைச்சி நமக்கு ஓரளவுக்கு நல்ல ஒரு சேஃபான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துரும். பாம்பு பிடிக்கக்கூடிய நபர்கள் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு ஏதாவது எக்யூப்மெண்ட்டு, இந்த ஷூ, பாம்பு கடிச்சா அந்த பல்லு இறங்காத மாதிரி திக்கான ஷூவெல்லாம் இருக்கும், அவங்க அந்த மாதிரி ஆளுங்க அதை தான் போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஷூ வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி வேலைகளை நீங்கள் செய்யலாம். இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். அதே போல் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஜீரண கோளாறுகள், கழிவு உறுப்புகள், இந்த கிட்னி, கர்ப்பப்பை, பித்தப்பை, இந்த மாதிரி கழிவு உறுப்புகளில், மூத்திரப்பை, இந்த மாதிரி உறுப்புகளில் சிறு சிறு நோய் தொற்றுக்களை ஏற்படுத்தி அதனால் கொஞ்சம் மருந்து சாப்பிட்ற நிலைமைக்கு உங்களை வந்து ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. இன்னும் சிலருக்கு மூலம், இந்த மாதிரி உட்கார இடத்துல கட்டி கொப்பளம் வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். ஸோ கொஞ்சம் ஜாகிரதையாகவே இருந்துக்குங்க. இந்த ராகு 8ஆம் இடத்துல இருக்கும்போது தேவையற்ற மருந்துகளை எந்த ப்ரிஸ்கிரிப்ஷனும் இல்லாமல் வாங்கி சாப்பிடக்கூடாது. சரிங்களா? தேவைக்கு அளவாக மருந்து சாப்பிட்டு நோய் நல்லான உடனே நிறுத்திடணும். சுய மருத்துவம் செய்து கொள்வது இந்த டைமில் எதிர் விளைவுகளை, பக்க விளைவுகளை ஏற்படுத்தி விட்டுரும். ஸோ எச்சரிக்கை தேவை. புரிஞ்சதுங்களா? இது வந்து simma rasi லக்ன நேயர்களுக்கு. இப்போ அடுத்ததாக கன்னி ராசி லக்ன நேயர்களுக்கு வருவோம்.
கன்னிக்கு உங்கள் ஜென்ம ராசியிலே கேது மற்றும் 7ஆம் இடத்தில் ராகு, இந்த ரெண்டு கிரகங்களும் இருக்குது. இந்த 1 7 அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா, 1ஆம் இடம்ன்றது உங்களுடைய ஜென்ம ராசி, மூளை, தலைப்பகுதி, நீங்கள் யோசிக்கக்கூடிய எண்ணங்கள், உங்களுடைய சுய கௌரவம், சுய நம்பிக்கை, தன்னம்பிக்கைன்னு சொல்லுவோம் இல்லையா, இதெல்லாம் இந்த 1ஆம் இடம். 7ஆம் இடம் அப்படின்றது கணவன் அல்லது மனைவி, கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பார்ட்னர், ஃப்ரெண்டு, இந்த மாதிரி இது. இப்போ நீங்கள் வந்து ஒரு அரசு அதிகாரியாக இருந்தால் உங்கள்கிட்ட வந்து பெனிஃபிட் வாங்கிட்டு போகிறாங்க இல்லையா மக்கள், சாதாரண மக்கள், இவங்க அதாவது உங்களுடைய எதிர் சைடு. இப்போ நீங்கள் உட்காந்து ஒருத்தங்கிட்ட குறை கேட்குறீங்க, எதிரில் உட்காந்து உங்களுக்கு குறை சொல்கிறாங்க இல்லையா, அவங்க தான் இந்த 7ஆம் இடம். ஸோ உங்களுடைய நேர் எதிர் தான் 7ஆம் இடம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களில் ராகுவினுடைய பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ நீங்கள் பொதுத்துறையில் இருக்கீங்க, அரசு துறைகளில் இருக்கீங்கன்னா உங்களுடைய குறைக்கு இருக்கக்கூடிய மக்கள், கீழ் அதிகாரிகள், உங்ககிட்ட வந்து நீங்கள் கொடுக்குற ஆர்டரை வந்து செயல்படுத்துகிறவங்க இல்லையா, அவங்களால கொஞ்சம் பிரச்சனை வரும். ஸோ மக்கள்கிட்டையும் சரி, உங்க கீழ் அதிகாரிகள்கிட்டையும் சரி கவனத்தோடு இருக்கணும். என்னென்னா என்ன தேவைக்கு மட்டும் பேசிக்கணும். தேவையில்லாத எந்த விதமான கனெக்ஷனோ அல்லது பேச்சுவார்த்தைகளோ நீங்கள் வைத்துக்கொள்ளக்கூடாது. இந்த 7ஆம் இடம்ன்றது கணவன் மனைவின்னு சொல்லக்கூடிய அந்த இடம், கலத்திரம். ஸோ திருமண அமைப்புகள் இந்த டைமில் வந்துட்டு நாகதோஷம் இருக்கக்கூடிய கன்னிராசி லக்ன நேயர்களுக்கு திருமண அமைப்புகள் ஏற்படும். நாகதோஷ பரிகாரங்கள் செய்திருந்தா, செய்யாமல் இருந்தீங்கன்னாக்கா அதுவும் இப்போ நடக்காது. புரிஞ்சுதுங்களா? ஸோ நாகதோஷம் உங்களுக்கு ஜாதகத்திலிருந்து நீங்கள் கன்னிராசி லக்னமாக இது இருந்தீங்கன்னா நாகதோஷ பரிகாரம் பண்ணிங்கன்னா உடனே நடந்துடும். இப்போ அந்த கல்யாணத்துக்கான வேலைகளை நீங்கள் செய்யலாம். சரி, அதே போல் 7ஆம் இடத்திற்கு ராகுவினுடைய அமைப்பு வரும்போது கணவன் அல்லது மனைவிக்கு உடல்நல கோளாறுகள் அல்லது அவர்களால் சண்டை சச்சரவு, அவர்கள் ஏதோ தப்பு செஞ்சு அதன் மூலமாக நீங்கள் பாதிப்படைஞ்சு வருத்தப்பட்டு அவங்க கூட பேசாமல் இருக்கிறது அல்லது பிரியறது அல்லது சண்டை போடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு குடும்பத்தில் ஒரு குழப்பமான சூழல் ஏற்படலாம். ஸோ கணவன் மனைவி உறவுகளில் அதிக கவனமும் முக்கியத்துவமும் தேவை. மூன்றாவது நபர்களின் தலையீடு இந்த நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையை உண்டு பண்ணிடும். ஸோ மூன்றாவது நபர்கள் தலையீடை அலோவ் பண்ணக்கூடாதுங்க. இது வந்து முக்கியமாக நீங்கள் கவனிக்கணும். இந்த காலகட்டத்தில் கூட்டு தொழில்களில் வம்பு வழக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கூட்டு தொழில் சேர்ந்து ஒரு பத்திரம் எழுதிக்கிட்டு அல்லது ஒரு பேப்பரில் எழுதி கையெழுத்து போட்டுக்கிட்டு தொழில் பண்ணக்கூடிய நேயர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து எழுதி வச்சுருப்பீங்க இல்லையா, அக்ரிமெண்ட், கான்ட்ராக்ட் அல்லது டேர்ம்ஸ், அதிலெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பண விஷயங்கள் கூட்டு தொழிலில் எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். கணக்கு வழக்குகளில் எச்சரிக்கையாக இருங்க. இது ரொம்ப முக்கியம். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. உங்களுடைய ராசியிலே இருக்கக்கூடிய கேது பல நேரங்களில் விரக்தி வேதனைகளை ஏற்படுத்துவார். வீட்டில் இருக்கவங்க என்னை புரிஞ்சுக்க மாட்டாங்க, நான் இவங்களெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது, நான் எனக்கு பிடிச்சதான் செய்வேன் அப்படின்ற மாதிரி இருக்கிறதோ, நம்மளை யாரும் புரிஞ்சுக்கலன்ற அந்த ஒரு வேதனை ஏற்படும். சில நேரங்களில் தொழில்லையோ அல்லது படிப்புலையோ எவ்வளோதான் முயற்சி பண்ணியும் சரியான சக்ஸஸ் கிடைக்காததுனால விரக்தி அடைஞ்சு இனிமேல் நான் படிக்கல, இல்லை இந்த வேலையை நான் செய்யலை, வேலைக்கு எதுக்காக போகிறேன், என் தொழிலை நான் மூடிடுறேன் அப்படின்ற இடத்துக்கு போகிறது. அரசு போட்டித் தேர்வுகளில் இருக்கிற நேயர்கள் வெறுத்து போய் இதுக்கு மேலே நான் எழுத மாட்டேன், நான் வெளில போகிறேன், ஏதாவது வேலையை போய் பார்க்குறேன்ட்டு போகிறது. இந்த மாதிரி விஷயங்களை இந்த நேரத்தில் இந்த கேதுவானவர் உங்களுக்கு இந்த வருஷத்தில் ஏற்படுத்துவாருங்க. ஸோ தோல்விகள் உங்களை துவண்டு போக செய்யக்கூடிய அமைப்பை இந்த கேது ஏற்படுத்துவார். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், இது இப்படி தான் இருக்க போகுது, இதுக்காகலாம் நம்ம கனவை தூக்கி எறிஞ்சிடக்கூடாது, இந்த ஒரு வருஷம் மட்டும்தானே கடுமையாக உழைப்போம், ரிசல்ட் வரலைன்னா பரவாயில்ல, அடுத்த வருஷம் ஸ்டார்டிங்கில் அடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையோடு இருந்தால் போகலாம், நீங்கள் அதையே கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா? தேவையற்ற பயம் சில நேரங்களில் ஏற்படும். சிலருக்கு அமானுஷ்ய விஷயங்கள் கண்ணில் தென்படும். அமானுஷ்யமான விஷயங்களை பார்க்கறது, அது உங்கள் கண்ணில் தெரியறது, தெரிய வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு வந்து தெரிய வரலாம். சிலருக்கு அந்த விஷயங்கள் மேலே ஆர்வம் அதிகரிக்கலாம். நான் வந்து ஜோதிடம் படிக்கிறேன், மாந்திரீகம் படிக்கிறேன், யோகா கற்றுக்கிறேன், கோயில்களுக்கு நிறைய போகிறேன், சித்தர்கள் பார்க்க போகிறேன், இந்த மாதிரி விஷயங்களும் நீங்கள் உங்களுக்கு வந்து அதிகமாக தேடி போகலாம். இதெல்லாம் தான் உங்களுக்கு அமைப்பு. தலைப்பகுதியில், அதுவும் குறிப்பாக இடது பக்கம் பின்மண்டை, காது, இந்த சைடு, இந்த முகத்தில் கூட கண்ணில் இந்த இரண்டாவது இந்த லெஃப்ட் சைடு, இந்த மாதிரி பிரச்சனைகள், தலைவலி அல்லது அடிபடுறது அல்லது ஒரு தழும்பு மாதிரி வர்றது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஏற்படலாம். சரிங்களா? தன்னம்பிக்கை குறையும், கவலைப்படாதீங்க. விநாயகரை கும்பிட கும்பிட உங்களுடைய தன்னம்பிக்கை பெருமளவு அதிகரிக்கும். அடிக்கடி விநாயகரை பக்கத்து வீடு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே போல் துர்க்கை மற்றும் காளியை ராகு காலத்தில் கும்பிடும்போது குடும்ப கஷ்டம், குடும்பத்தில் இருக்க பிரச்சனை தீரும், புருஷன் பொண்டாட்டி பிரச்சனை தீரும். இதுதான் கன்னிக்கு. இப்போ துலாம்க்கு வருவோம். துலா ராசிக்கு ராகு கேதுக்கள் அருமையான இடத்துல இருக்காங்க சார். ரொம்ப போன வருஷம், கடந்த 1.5 வருஷம் துலா ராசி லக்னக்காரங்க ராகு கேதுவால் 10 துலா ராசி புருஷன் பொண்டாட்டி எடுத்துட்டிங்கன்னா அதில் 6 பேராவது அடிதடியாகி பஞ்சாயத்து அளவுக்கு போயிடுச்சு. அதில் 4 பேர் டைவர்ஸ் லெவலுக்கு போயிட்டாங்க 10ல். அந்த அந்த அத்தனை அந்த அளவுக்கு ராகு கேதுக்கள் கடுமையாக இருந்துச்சு போன 1.5 வருஷம். இப்போ தான் அதுலேருந்து வெளில வந்து ராகு கேதுவால் கொஞ்சம் ஒரு பிரச்சனை இல்லை, பயப்பட வேண்டாம்.
அப்படின்ற லெவலுக்கு வந்திருக்கு. புருஷ பொண்டாட்டி வாழ்க்கையில் புயல் வீசி ஓஞ்சு இப்போ திருப்பியும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சரி போ, நம்மளும் கொஞ்சம் பார்த்து போகலாம், சரி போ, நம்ம சைட்லேயும் இது இருக்குது, நம்ம மாற்றிக்கலாம், போய் கூப்பிட இறங்கி போகிறதுனால தப்பு இல்லை, இந்த இடத்துல ஈகோ பார்க்கக்கூடாது, இந்த மாதிரி எண்ணங்கள் மேலோங்கக்கூடிய நேரம். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி, குறிப்பாக மேற்கத்திய நாடுகளுக்கு போகக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். புரிஞ்சுதுங்களா? ஃபாரின் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். கடன் குறையும், கடன் இல்லாமல் போகும். ஆனால் நீங்கள் இப்போ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கடன் வாங்கினீங்கன்னா அந்த விஷயம் ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஸோ புதுசாக கடன் வாங்கும்போது இப்போ நீண்ட காலம் இருக்கக்கூடிய வீட்டுக்கடன் அந்த மாதிரி விஷயங்கள் வாங்குறதுனா வாங்கலாம். நல்லா இப்போ கடன் கிடைக்கும், அதனால சொத்தும் அமையும், அந்த கடன் கொஞ்ச நாளைக்கு இருக்கும் உங்களுக்கு, உடனே எல்லாம் போகாது. ஸோ அந்த மாதிரி கடன் அமையவும் செய்யும், கடன் தீரவும் செய்யும். ஆல்ரெடி வாங்கின கடன் தீரும், புதுசாக கடன் அமையும். சரி, எதிரிகள் உங்களை கண்டு பயப்படுவாங்க, உங்களை விட்டு விலகி ஓடுவாங்க, உங்களை பார்த்து பயந்துக்குவாங்க, உங்ககிட்ட பகைச்சிக்க மாட்டாங்க. ஆனால் சில சில நேரங்களில் தேவையற்ற எதிர்ப்புகளை நீங்களே உங்களுடைய செயல்பாடுகளால் உருவாக்கிக்கவும் ஏற்படும். ஸோ கொஞ்சம் உங்களுடைய செயல்பாடுகளையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுதான், இவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பாதிப்புகள் கிடையாது. துலாத்துக்கு சிறப்பாக இருக்குங்க. துலாம் வந்து அதிகம்லாம் நான் சொல்ல தேவையில்ல, சூப்பராக இருக்குது, பயப்பட வேண்டாம். வழிபாடுகள் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்க ஸ்ரீரங்கம் ரங்கநாதரை வழிபாடு பண்ணுங்கள், தாயாரை வழிபாடு பண்ணுங்கள். பாம்பு படுக்கை மேல் படுத்திருக்கக்கூடிய பெருமாளுடைய ஃபோட்டோவை வாங்கி வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாம், இது போதும். இப்போ கடைசியாக விருச்சிகத்துக்கு வருவோம். விருச்சிகத்திற்கு ராகுவானவர் 5ஆம் இடத்திலும் கேதுவானவர் 11ஆம் இடத்திலும் இருக்காங்க. இது வந்து கடுமையான பித்ருதோஷ அமைப்பை ஏற்படுத்துகிறது. இந்த நேரத்தில் முன்னோர்கள் யாராவது உங்கள் குடும்பத்தில் இறந்து போனாங்கன்னா இந்த வரக்கூடிய ஒரு வருஷத்தில் அவர்களுக்கு சரிவர இந்த ஈமை கடன்களை கரெக்டாக செய்யணும். சும்மா ஏனோ தானோன்னு செஞ்சுட்டு தூக்கி போட்டிங்கன்னா அது வந்து கடுமையான தோஷமாக அமைஞ்சு போயிடும். அதே போல் ஆல்ரெடி இறந்து போன முன்னோர்கள் நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு, அதுலேயும் குறிப்பாக ஆண்கள், தந்தை வழி ஆண்கள், அதாவது தாத்தா, தாத்தாவோட அண்ணன், இந்த மாதிரி ஆண் வகை அவங்களாம் யாராவது இறந்தவங்க இந்த வருஷம் வந்து நீங்கள் திதி அந்த மாதிரி கொடுக்க வேண்டி வந்ததுன்னா அதை முறைப்படி சிவாலயங்களுக்கு போய் அதுக்கான திதி கடன்களை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கான அந்த சடங்குகளை முடிச்சுக்கிறது நல்லது. மகாலய பட்ச அமாவாசை கண்டிப்பாக கும்பிடணும். விருச்சிக ராசி லக்னக்காரங்க மகாலய பட்சம் கும்பிடலைன்னா கடுமையான பித்ரு சாபம் ஏற்படும், குலதெய்வ அனுகூலம் இல்லாமல் போயிடும். இந்த வருடம் குலதெய்வத்திற்கு ஏதாவது வேண்டுதல்கள், ஏதாவது விஷயங்கள் இருந்தாங்கன்னா அதை நிறைவேற்றியே ஆகணும். அதை வந்து அடுத்த வருஷம் பண்ணிக்கலான்னு தள்ளி போடாங்க. ஏன்னா குலதெய்வ கோபம் ஏற்படக்கூடிய வருடம்.
புரியுதுங்களா? புதுசாக திருமணமான விருச்சிக ராசி லக்ன நேயர்களுக்கு, அதுவும் பெண்களாக இருந்தீங்கன்னா கரு ஃபார்ம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குழந்தை ஃபார்ம் ஆச்சுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு தடவை நாகதோஷ பரிகாரம் அல்லது நாகபந்தன யந்திரத்தை வீட்டில் வைத்து வழிபடுறது, இந்த விஷயங்களில் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கங்க. அப்போ தான் அந்த கரு வந்து தங்கும். அப்படி இல்லைன்னா அது வந்து கரு சிதைவு ஏற்படக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். ஸோ புதுசாக குழந்தைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்கள், கல்யாணமான புது தம்பதிகள் இருந்தீங்கன்னா இந்த விஷயத்தை கவனமாக வச்சுக்கோங்க. இது மட்டும் இல்லை, இதே போல் இந்த 5ஆம் இடத்தில் வரக்கூடிய ராகு பிள்ளைகளுடைய வளர்ச்சி, பிள்ளைகள் விஷயத்தில் சின்ன சின்ன கவலைகளை சங்கடங்களை ஏற்படுத்துவார். மேல் படிப்பு படிக்க விருச்சிக ராசி நேயர்கள் முயற்சி செஞ்சிங்கன்னா நிறைய தடைகள் வந்து அதுக்கப்புறம் தான் அது நடக்கும். ஆனால் இதுக்கெல்லாம் பதிலாக 11ஆம் இடத்து கேது சூப்பராக இருக்கார். 11இல் கேது வரும்போது நிச்சயமாக பொருளாதாரம் மேம்படும், லாபம் அதிகரிக்கும், நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். சரிங்களா? கையில் காசு பணம் புழங்கும். நிச்சயமாக ஒரு சொத்து வாங்குறது இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கும். சகோதர சகோதரிகள் மூத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது அல்லது உங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறது இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடக்கும். ஸோ கேது சூப்பராக இருக்காருங்க. ராகு மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை. இதே போல் விருச்சிக ராசி லக்னக்காரங்க மார்க்கெட்டிங், ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ போன்ற துறைகளில் வேலை செய்கிறீங்கன்னா அதிக கவனம் உங்களுக்கு தேவை. ஃபஸ்ட்லலாம் நல்லா லாபம் வரும். ஆனால் அப்படியே போக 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 இந்த வருஷ கடைசியில் ஒரு பெரிய நஷ்டம் கொண்டு வந்துடும். ஸோ அளவாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள், கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்கள். புரியுதா? வேற ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க, சிறப்பாக இருக்குது, பயப்பட வேணாம். நீங்கள் வந்து 12 கையோடு இருக்கக்கூடிய போர்க்கோல முருகன், உக்ர முருகன் சொல்லுவாங்கள்ல, அவருடைய படத்தை வழிபாடு பண்ணுங்க. அல்லது சிவாலயங்களுக்கு சென்றால் கண்டிப்பாக அந்த 12 கரத்தோடு இருக்கக்கூடிய முருகன் இருப்பார். அவருக்கு போய் விளக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க, இது போதும். சரிங்களா? சஷ்டி அன்னைக்கு விரதம் இருங்க. ஒவ்வொரு மாதமும் வளர்பிறையிலையும் தேய்பிறையிலையும் சஷ்டி 2 தடவை வரும். அன்னைக்கு விரதம் இருங்க, இது போதும், வேற ஒன்றும் தேவையில்லை. சரிங்களா? சரி நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் அவங்க விருச்சிக ராசி லக்னமாக இருந்தாங்கன்னா இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள்ல ஏதாவது ஒன்று உங்கள் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்குது அல்லது நடந்ததுனாலோ கீழே கமெண்ட்ஸில் எழுதுங்க. அப்போ தான் மற்றவர்களுக்கும் இது புரியும். உங்களுடைய குரூப்ஸ் இருக்குல்ல, வாட்ஸ்அப், டெலிகிராம் குரூப்ஸ், அதில் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், மக்கள் பார்த்து பயனடையட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் harisudan. நன்றி நேயர்களே, வணக்கம்.